ಕ kern solamente � ಥಾಕುಜಮ್ ಚಾ಑ ters pضachant ಯಿದ್ ಟೊ ನು ನತಿದ curs CDU ಯಿಂ ನು ಇರಗುು ನನಿದೆ

அரே காவிதேரே அரே காவிதேரே பெரியயா இதுல படம் குடிச்சோனே சொல்லுங்க அது ரொம்ப சரச சொல்றாரு அன்னை பணம் பாய் வந்திருக்காங்க அங்க இருந்து ஒரு வீடு குடி போறாங்க யாரும் வர நான் நல்லிய கேள வேண்டியது நீ தேங்கத்துக்கு நிச்சயமா எல்லாத்துக்கும் ஒரு பாஸ் பதில சொல்றதை கொண்டோ போட்டோஸ் எடுக்கறதுக்கு ஒரு பிளான் போட்டு இருக்கோம் थैंक यू so much பிரெண்ட்ஸ் ஓகே சார் படம் <muchas>